திருச்சிற்றம்பலம். தேவார மூவரில் சிவபெருமானின் தோழராயிருந்த நம்பி ஆரூரர் பிறந்த திருநாவலூர் திருத்தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரம் தாண்டி மடப்பட்டு என்ற ஊர் வரும். அதற்கடுத்து திருநாவலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் இடதுபுறம் பிரிந்து செல்லும் சாலை வழியே சென்றால் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநாவலூர் திருத்தலம் அமைந்துள்ளது. பல ஏக்கரில் பரந்து விரிந்து காட்சி தரும் அற்புதமான திருத்தலம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதலாம் பராந்தக சோழனால் கற்றளியாக கட்டப்பட்ட கோயில் இது. கிழக்கு நோக்கிய ராசகோபுரம் தாண்டியதும் முதலில் பலிபீடமும் அதன் பிறகு கொடிக்கம்பமும் பிறகு நந்தியும் நம்மை வரவேற்கிறது. பலி என்பதற்கு ஒப்படைப்பு, காணிக்கை என்று பொருள். வெறும் கையோடு பிறந்து இறுதியில் வெறும் கையோடு செல்லப் போகும் நாம் இறைவனுக்கு எதை காணிக்கையாக கொடுப்பது நம்மை தவிர? ஆகவே இறைவனை நெஞ்சில் நிறுத்தி நம்மையே இறைவனுக்கு ஒப்படைக்கும் விதமாக பலிபீடத்தை வணங்கி கோயிலுக்குள் செல்வோம் வாருங்கள். கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் இரண்டாம் திருச்சுற்று. வழக்கமாக கருவறையின் தென்புறக் கோட்டத்தில் அமைந்துள்ள ஆலமர் செல்வர் தட்சிணாமூர்த்தியின் சிலை இங்கு வித்தியாசமாக அமைந்துள்ளது. காளையின் முன்னால் நின்றபடி ஒரு கையை காளையின் மீது வைத்து மறு கையில் சுவடை ஏந்தி நிற்கும் அமைப்பு காண்பதற்கு அரிய ஒன்று. நாவல் மரங்கள் சூழ்ந்த காட்டில் அமைந்த தலமாதலால் இத்தலத்திற்கு திருநாவலூர் என்ற பெயர் வந்தது. ஏழு கன்னிமார்கள் எனப்படும் சப்த கன்னிமார்கள். அதற்கடுத்து சூலதேவர். இரண்டாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உள்ளிட்ட அனைத்து இறை திருமேனிகளும் சரியாக பராமரிக்கப்படுவதில்லை என்பது வேதனை தருகிறது.
கருவறை விமானம் திராவிட கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளது. கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் வழக்கமாக அமைந்திருக்கும் லிங்கோத்பவரோ மகாவிஷ்ணுவோ இல்லாமல் வெற்றுக்கோட்டமாக காட்சி தருகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் சுந்தரரை வளர்த்தவரும் திருமுனைப்பாடி நாட்டின் சிற்றரசருமான நரசிங்க முனையரைய நாயனார் வழிபட்டு பேறு பெற்ற லிங்கம் இது. திருநாவலூரில் அருள் புரியும் முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் பாடலில் போற்றி பாடியிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோலமறையொத்த மாலை தண்ணிலுற்ற கோரமதன் விட்ட கணையாளே, கோதிலதருக்கள் மேவு பொழிலுற்ற கோகில முக்குத்த குரலாளே, ஆலமென விட்டு வீசுகளை பற்றி ஆரழலிறைக்கு நிலவாளே, ஆவி தளர்வுற்று வாடுமேனை நித்த மாசை கோடனைக்க வரவேனும், நாலு மறை கற்ற நான் முகனுதித்த நாரணனு மெச்சும் மருகோனே, நாவலர் மதிக்க வேல்தனை எடுத்து நாகமரவிட்ட மயில் வீரா, சேலனும் வீழிச்சி வேடுவர் சிறுக்கி சீரணி தனத்தில் அணைவோனே, சீதவயல் சுற்று நாவல் தனிலுற்ற தேவர் சீரை விட்ட பெருமாளே. மண்டப சுவர்களில் நாட்டிய கரணங்களை விளக்கும் அற்புத சிற்பங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது.
விசார சருமராய் இருந்தவர் தன் ஆழ்ந்த பக்தியால் சிவபெருமானின் பூசைக்குரிய பொருட்களுக்கு உரியவரான சண்டேஸ்வரர் என்னும் பதவியை பெற்றார். சிவபெருமானால் மனிதர்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர் ஒருவரே. பசுவிடமிருந்து கறந்த பாலை சிவலிங்கத்திற்கு பூசை செய்து கொண்டிருந்தார் விசார சருமர். ஆற்று மணலை லிங்கம் போல் அமைத்து அதற்கு பாலை ஊற்றுவதைக் கண்ட விசார சருமரின் தந்தை பாலை வீணாக்கும் மகனின் நிலையைக் கண்டு கோபம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை காலால் இடறினார். தன் பூசைக்கு இடையூறு விளைவித்தது யாரென்றும் பாராமல் கையிலிருந்த குச்சியால் அந்த காலை தட்டிவிட்டார் விசார சருமர். குச்சியானது இறைவனின் திருவருளால் மழுவாக மாறி அவரது தந்தையாரின் காலை துண்டித்தது. அந்த நிகழ்வை இங்கு புடைப்புச் சிற்பமாக செதுக்கியிருக்கிறார்கள். இது நவகிரகங்களில் ஒன்றான சுக்கிரன் வழிபட்ட பார்க்கவீஸ்வரர் என்ற லிங்கம். இரண்டாம் திருச்சுற்று முடிந்து கருவறைக்கு செல்வோம் வாருங்கள். இங்கு அருள் புரியும் கருவறை நாயகன் திருநாவலேஸ்வரர், திருத்தொண்டீஸ்வரர், பக்தஜனேஸ்வரர் என்ற பல திருப்பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் சுந்தரர் பாடிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் பதினேழாவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். கோவல நான்முகன் வானவர் கோணுங்குற்றேவல் செய்யே மேவலர் முப்புறம் தீயெழுவித்தவர் ஓரம்பினாள் ஏவலனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளுங்கொண்ட நாவலனார்க்கிடமாவது நந்திரு நாவலூரே. இப்பாடலின் பொருள்: திருமால், பிரம்மன் மற்றும் இந்திரன் முதலான வானவர்கள் அனைவரும் ஏவல் செய்யும் பெருமானார் தேவர்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த முப்புறங்களையும் ஓரம்பினால் அழித்தவரும் திரு வெண்ணெய்நல்லூரில் வைத்து என்னை ஆட்கொண்டவருமாகிய நாவலனார் உறையும் இடம் நமது திருநாவலூரே. யானை வாகனம் முன்னிற்க பரவை நாச்சியார் மற்றும் சங்கிலியாரோடு சுந்தரர் தனிச்சன்னதியில் காட்சி தருகிறார். ஒரே வளாகத்தில் சற்று தள்ளி அம்மனுக்கு தனி கோயில் அமைந்துள்ளது. ஈசனுக்கு இடதுபுறம் அம்மன் இங்கு தனி கோயிலில் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறாள். மனோன்மணி, சுந்தரநாயகி, சுந்தராம்பிகை என்ற திருப்பெயரோடு அழைக்கப்படும் அம்மன் இங்கு விரிசடை கோலத்தில் தவநிலையில் அருள் புரிகிறாள்.
கோயிலுக்கு சற்று தள்ளி சுந்தரர் வசித்த இடமானது தற்போது சுந்தரரின் திருக்கோயிலாக அமைக்கப்பட்டுள்ளது. சுந்தரர் தமிழிசை பாடி பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர் மட்டுமல்ல, திருத்தொண்டத்தொகை பாடி அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பெருமைகளை உலகறியச் செய்தவர். சுந்தரரின் சன்னதிக்கு முன்பு சுந்தரரின் தந்தையான சடையநாயனாரின் சிலையும் தாயான இசைஞானியாரின் சிலையும் மறுபக்கம் அவரை வளர்த்தெடுத்த நரசிங்க முனையரையரின் சிலையும் அமைந்துள்ளது. கையில் பூச்செண்டோடு நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார் சுந்தரர். திருச்சுற்று சுவர்களில் சுந்தரரின் வாழ்க்கை வரலாறு கற்சிற்பங்களாக அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. சுந்தரர் தனது பதிகங்களில் பெரும்பாலும் திருநாவல் ஆரூரன் என்று குறிப்பிட்டிருப்பார். அத்துணை சிறப்பு பெற்ற இத்தலத்தை தாங்கள் குடும்பத்துடன் தரிசனம் செய்து இறையருள் பெறுக.